40 பிறகு இளமையாக இருக்க மூளையும் இளமையா இருக்கணும். மூளைக்கான தினசரி பயிற்சிகள். 1000 துண்டுகள் கொண்ட ஈபிள் கோபுர படமாக இருந்தாலும் சரி, அல்லது 100 துண்டுகளை இணைத்து மிக்கி மவுஸை உருவாக்கினாலும் சரி, ஜிக்ஸா புதிர் என்பது உங்கள் மூளையை வலுப்படுத்த உதவும். சீட்டாட்டம் சுய கட்டுப்பாடு மற்றும் பணிகளுக்கு இடையில் சிறிய மாறுதல் போன்ற சிந்திக்கும் திறன்களை மேம்படுத்துகிறது. நினைவாற்றல் மற்றும் கவனம் ஆகியவற்றில் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. ஆனால் விளையாட்டாக மட்டுமே இதை பயிற்சி செய்யுங்கள். நடனம் என்பது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, உங்கள் அறிவாற்றல் ஆரோக்கியத்தை வலுவாக்கும் வழியாகும். புதிய நடன அசைவுகளை கற்றுக்கொள்வது உங்கள் மூளையின் வேகத்தையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க உதவும். புதிய விஷயம் எதையாவது கற்றுக்கொள்வது வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் மூளை இணைப்புகளை வலுப்படுத்தவும் உதவும். ஒரே நேரத்தில் ஒரு புதிய மொழி, வரைதல் மற்றும் இசை போன்ற புதிய வழிகள் உங்கள் நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன்களை மேம்படுத்தி மூளை சக்தியை அதிகரிக்கும். உங்கள் அன்றாட பணிகளை செய்யும் போது ஒரே மாதிரியான வேலைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக அதே விஷயங்களை செய்ய புதிய வழிகளை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் வேலைக்குச் சென்று திரும்புவதற்கு வெவ்வேறு வழியை தெரிவு செய்யலாம். வாகனம் ஓட்டுவதற்கு பதிலாக பைக்கிங் அல்லது பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது போன்றது. நீங்கள் வலது கை பழக்கம் கொண்டவர் என்றால் இடது கையை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். உதாரணம், பற்களை துலக்க, பொருட்களை எடுக்க போன்றவை. இது புதிய நரம்பியல் இணைப்புகளை தூண்டவும் உங்கள் மூளையை வலுப்படுத்தவும் உதவும். தினசரி தியானம் உங்கள் உடலை அமைதிப்படுத்தவும், உங்கள் சுவாசத்தை மெதுவாக்கவும், மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கவும் உதவுகிறது. நீங்கள் 20 நிமிடங்கள் தியானம் செய்தால் அது உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்தவும், தகவல்களை மிக வேகமாக செயலாக்க உங்கள் மூளையின் திறனை அதிகரிக்கவும் உதவும். ஜர்னலிங் என்பது நினைவாற்றலை மேம்படுத்துதல், அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துதல் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை அதிகரிப்பதன் மூலம் மூளையை வலுப்படுத்த உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். வழக்கமான ஜர்னலிங் சுய விழிப்புணர்வு, சிக்கல் தீர்க்கும் திறன்கள் மற்றும் மேம்பட்ட உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது.